ஃப்ரெண்ட்ஸ், ஒருத்தர் வந்து கமெண்டில் கேட்டிருந்தீங்க, நீ டிமாண்டு பெரியம்மா எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி. ஏன்னா ஒரு டைம் வந்து ஒரு வீடியோவில் எங்கள் பெரியம்மா வந்து ரிமோட்டுக்கு, டிவி ரிமோட்டுக்கு பதிலாக டிமாண்ட் அப்படின்ட்டு இருப்பாங்க.
என் அம்மா வீடியோ
அந்த வீடியோவை பார்த்துட்டு அவங்க நிறைய பேர் இப்போல்லாம் டிமாண்டு பெரியம்மா எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்பீங்க. எங்கள் பெரியம்மா பாருங்க என்ன செஞ்சுட்டு இருக்கிறாங்க. நான் ஆராதனா குட்டிக்கு டீ ஆற்றி கொடுத்துட்டு வரிக்கி எடுத்து சாப்பிட சொல்லி கொடுத்துட்டு எனக்கு இங்கே பாருங்க டீ ஆற்றி வச்சுருக்காங்க, ஒரு பக்கத்துலேயே வச்சுருக்காங்க. அவங்களாம் டீ குடிச்சிட்டாங்க. பால் டீ இங்கே வந்தால் தான் பால் டீ ஆராதனாக்கு, அங்கே போனால் பால் கிடைக்கிறதில்ல. எங்கள் பெரியம்மா நல்லா இருக்காங்க, பெரியப்பாவும் நல்லா இருக்காரு. அவர் வெளியில் உட்காந்துட்டு இருக்கார் டீ குடிச்சிட்டு.
கமுத்து விட்றாங்க. கீழே வச்சு குடிமா, கீழே வச்சுனாலே கமுத்து விட்டுருவேன்.
கேட்டவங்களுக்காக வீடியோ. அதுவும் இல்லாமல் அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஏன்னா மறக்காமல் கேட்குறீங்கள எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி, அதுக்கும் ஒரு மனசு வேணும்ல. யாராவது ஆராதனா வாங்க வாங்க டீ குடிக்கலான்னு சொல்லு. வாங்க வாங்க, நான் சொல்கிறது சொல்லு. வாங்க டீ குடிக்கலாம்,
காப்பி ஆகி போயிரு வாங்க,
குடிச்சிட்டு வா.
காப்பி ஆகி போய்
நீங்க ரெண்டாவது டம்ளரா?
ஆ ஆமா
ரெண்டாவது டைமா? முதல்ல ஒரு டைம் குடிச்சிட்டு இப்போ ஒரு டைம் ஊத்தி
ஆமா, ரெண்டாவது நான் காப்பி குடிக்கிறேன், நீ வந்து குடிவாங்கன்னு.
வரைக்கும் எடுத்துங்க.
வலிக்கு வேண்டாங்க, நீங்க வந்து சாப்பிடுவாங்க.
சரிங்க ஆராதனா பாய் சொல்லு.
நீங்க வந்து சாப்பிடுங்க, நீங்க பாப்பாங்க சாப்பிடுங்க, எனக்கெல்லாம் வேண்டாங்க. பாய் வாங்க, எந்திரிச்சு வாங்க. நாங்கள் ரெண்டாவது மட்டும் காப்பி குடிக்க, நீங்க ஒன்றாவது மட்டும் குடிங்க.
சின்ன வயசுல நானும் இப்படி தான் எங்கள் பெரியம்மா வீட்டில் வந்துருப்பேன். எங்கள் பெரியம்மா என்னை பார்த்துக்குவாங்க. ஆராதனா வயசு இருக்கும்போது இருந்து லீவில் எப்போவுமே எங்கள் பெரியம்மா வீட்டில் தான் இருப்பேன் நான். அதே மாதிரி இப்போ சுகாசும் ஆராதனாவும் இருக்கிறாங்க. ஏன் ஆராதனா பாய் சொல்லுமா.